Anita vijayakumarோட மகள் diyaவோட கல்யாண ஏற்பாடு இப்போ தடபுடலா நடந்துட்டு இருக்கு. சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே இவங்களோட திருமண கொண்டாட்டத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த கல்யாணத்துக்கு தன்னை யாருமே கூப்பிடல அப்படின்றதால அவங்களுக்கு பதிலடி கொடுத்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க வனிதா. நடிகர் vijayakumarுக்கு 2 ஒய்ஃப் இருக்காங்க. அதுல மூத்த ஒய்ஃபோட பேர் தான் முத்துக்கண்ணு. அவங்களுக்கு kavita, Anita அண்ட் arunvijayனு 3 பிள்ளைங்க இருக்காங்க. அண்ட் செகண்ட் ஒய்ஃப் பெயர் மஞ்சுளா. இவங்களும் சினிமாவில் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு preeta, வனிதா அண்ட் Srideviன்னு 3 மகள்கள் இருக்காங்க. மஞ்சுளா உடல்நலக்குறைவு காரணமா கொஞ்சம் சில வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. ஆனா இப்போ தன்னோட முதல் மனைவி முத்துக்கண்ணு கூட வாழ்ந்துட்டு வராரு vijayakumar. vijayakumarோட குடும்பத்துல அவங்களோட மகள் Anita தவிர 5 பேருமே சினிமாவில் நடிச்சிருக்காங்க. arunvijay இப்போ டாப் ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காங்க. அதே போல preeta, Sridevi, kavita இவங்களும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தாங்க. கல்யாணம் ஆனதும் சினிமாவை விட்டு விலகிட்டாங்க. vijayakumarோட இன்னொரு மகளான வனிதா இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு jovika, ஜெனிகான்னு 2 மகள்கள் இருக்காங்க. நடிகை வனிதா இது வரைக்கும் 3 தடவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த 3 கல்யாணமும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்போ தன்னோட மகள் கூட சிங்கிளா வாழ்ந்துட்டு வராங்க வனிதா. vijayakumar கூட ஏற்பட்ட பிரச்சனை காரணமா வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட வனிதா தன்னோட மகள்களோட தனியா வசிச்சுட்டு வராங்க. வனிதாவோட மகள் jovika ரீசெண்டா பிக் பாஸ் ஷோல கூட கலந்துக்கிறாங்க. அவங்க சீக்கிரமா ஹீரோயினாக போறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில vijayakumar வீட்டுல கல்யாணம் களை கட்டியிருக்க நிலையில அதுக்கு தன்னை யாருமே கூப்பிடல அப்படின்றதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க வனிதா. vijayakumarோட மகள் Anitaவோட மகளான diyaவுக்கு இன்னைக்கு கல்யாணம் நடக்குது. இதுக்காக கடந்த சில தினங்களாவே மெகந்தி ஃபங்க்ஷன், சங்கீத் ஃபங்க்ஷன், ஹல்தி ஃபங்க்ஷன்னு களை கட்டியிருக்கு. இதுல vijayakumar குடும்பத்தினர் எல்லாருமே கலந்துக்கிட்டு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஆனா அதுல வனிதா மட்டும் மிஸ்ஸிங் ஆயிராங்க. diyaவோட கல்யாணத்துக்கு தன்னை யாருமே கூப்பிடாத நிலையில அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இன்ஸ்டாகிராம்ல சிங்கம் நடந்துட்டு வர போல ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்க வனிதா, ஒட்டுமொத்த கூட்டம் ஒரே இடத்துல சேரும்போது நீங்க மட்டும் தனியா இருந்தா நீங்க எவ்வளவு பலம் வாஞ்சவங்க அப்படின்றத புரிஞ்சுக்க வேணும் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணி தன்னை ஒட்டுமொத்தமா ஒதுக்கின குடும்பத்தினருக்கு சூசகமா பதில் சொல்லியிருக்காங்களாம் வனிதா.